உங்களுக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து கிமு முதல் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் யூதேயா என்ற ரோம பேரரசின் ஒரு சிறிய பிரதேசத்தில் பிறந்தார். அவரது பெற்றோர் யோசேப் மற்றும் மரியாள். யோசேப் ஒரு தச்சர், மரியாள் ஒரு எளிய வீட்டுப் பெண். நாசரேத் என்னும் சிறிய கிராமத்தில் இயேசு வளர்ந்தார். அவர் தனது தந்தையின் தச்சு தொழிலில் உதவியதாகவும் கருதப்படுகிறது. அவரது ஆரம்ப வாழ்க்கை மிக எளிமையானது. அரசியல், செல்வம், அதிகாரம் ஆகியவற்றிற்கு அவர் எந்தவித ஈடுபாடும் இல்லாமல் வாழ்ந்தார். சுமார் முப்பது வயதில் இயேசு பொது வாழ்க்கையில் நுழைந்தார். அவர் முதல் முறையாக யோர்தான் நதியில் யோவான் என்பவரால் ஞானஸ்நானம் பெற்றார். இந்த தருணத்திற்கு பிறகு அவர் மக்களிடையே போதித்தல், நோயாளிகளை குணப்படுத்துதல், ஏழைகளுக்கு உதவுதல் ஆகியவற்றை தொடங்கினார். அன்பு, மன்னிப்பு, நீதிமை, நேர்மை, சமத்துவம், அவர் கடவுள் மனிதனை நேசிக்கிறார் என்ற கருத்தை வலியுறுத்தினார். அவரது போதனை மக்கள் மத்தியில் உடனே பரவியது. நோயாளிகள் குணமாகிறார்கள் என்ற தகவல் பலரை அவரிடமே கொண்டு வந்தது. ஏழை மக்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தின் விளிம்பில் வாழ்ந்தவர்கள் அவரிடம் பாதுகாப்பையும் ஆறுதலையும் கண்டனர். ஆனால் அவரது வார்த்தைகள் அன்றைய மதத் தலைவர்களை பாதித்தன. அவர்கள் மக்கள் மீது கடுமையான மதச் சட்டங்கள் விதித்திருந்தனர். இயேசு இவற்றிற்கு எதிராக, மனிதனே முக்கியம், சட்டம் மனிதனை துன்பப்படுத்தக்கூடாது என்று விளக்கினார். கடந்த நாட்களில் மக்கள் அதிகமாக அவரை பின்பற்றியதை பார்த்து மதத் தலைவர்கள் அவரை கைது செய்ய முனைவித்தனர். ஒரு இரவு அவர் சீடர்களுடன் இருந்தபோது ரோம படையினர் மற்றும் யூத தலைவர்களின் படை அவரை கைது செய்தது. தம்மை கடவுளின் மகன் என்கிறார், மக்களை தங்கள் மதத்துக்கு எதிராக வழிநடத்துகிறார், அரசை மாற்ற நினைக்கிறார் என்று குற்றஞ்சாட்டினர். பின்பு அவரை ரோம ஆளுநர் பிலாத்துவிடம் ஒப்படைத்தனர். பிலாத்து அவரில் குற்றம் எதுவும் காணவில்லை. ஆனால் கூட்டத்தினரின் அழுத்தத்தாலும் அரசியல் அமைதிக்காகவும் சிலுவை தண்டனை வழங்க வேண்டிய சூழலில் இருந்தார். ரோமரின் மரண தண்டனையில் மிகவும் கடுமையானது சிலுவையில் அறைதல். இதே தண்டனை இயேசுவிற்கும் வழங்கப்பட்டது. அவரை அடித்தார்கள், கிண்டல் செய்தார்கள், முட்கிரீடம் சூட்டினர். பின்பு அவர் தனது சிலுவையை தான் சுமந்து மரணத்திற்கான இடத்திற்கு சென்றார். சிலுவையில் அவரை கயிறுகளாலும் ஆணிகளாலும் கட்டி அறைத்தனர். அவர் பல மணி நேர துன்பத்திற்கு பிறகு மரணமடைந்தார். ரோமர் தரப்பிலும் யூத வரலாற்று ஆவணங்களிலும் இயேசுவின் மரணம் ஒரு நிஜமான நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மரணத்திற்கு பிறகு அவரது சீடர்கள் அவர் உயிர்த்தெழுந்ததாக நம்பினர். இதே நம்பிக்கை கிறித்தவ மதத்தின் உருவாக்கத்திற்கு காரணமானது. முடிவு: இயேசுவின் வாழ்க்கை வரலாறு எளிய மனிதரின் வாழ்க்கை அல்ல. அவர் அதிகாரமின்றி செல்வமின்றி வாழ்ந்தாலும் அன்பு, நீதிமை, சத்தியம் ஆகியவற்றை வெளிப்படையாக பேசியதால் அவர் அன்றைய அரசியல் மற்றும் மதத் தலைவர்களுக்கு சவாலானார். இதுதான் அவர் எதிர்கொண்ட துன்பங்களுக்கும் இறுதியில் மரணத்திற்கும் காரணம். இதுவரைக்கும் subscribe பண்ணவில்லை என்றால் subscribe செய்யுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று.